ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் ஸ்தலம் புட்லூரில் அமைந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரி. இந்த புட்லூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. திருவள்ளூரிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது இந்த புட்லூர். புதுமண தம்பதிகளும் குழந்தை வரம் வேண்டுவோரும் இந்த கோவிலுக்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் வளையல் மற்றும் எலுமிச்சப்பழ மாலைகளை வாங்கி கொண்டு அம்பாளை வேண்டுகின்றார்கள். ஒரு சமயம் நிறைமாத கர்ப்பிணியான இந்த அம்பாள், அதாவது அங்காள பரமேஸ்வரி, தனது கணவர் சிவபெருமானிடம் தண்ணீர் தாகம் எடுப்பதாக கூற எதிரே இருந்த குளத்தில் அவர் தண்ணீர் எடுத்து வர சென்றபோது வலி தாங்காமல் தாயார் ஓரிடத்தில் அமர்ந்து அங்கேயே புற்றாக மாறினார். இந்த கோவிலில் அங்காள பரமேஸ்வரி தாயார் புற்று வடிவத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் படுத்திருப்பது போன்ற தோற்றத்தோடு காட்சியளிக்கின்றார். அம்பாள் பாதகமலத்தில் வைத்தெடுக்கப்படும் எலுமிச்சை மாலையை வீட்டுக்கு எடுத்துச் சென்றால் அது நல்ல பலனை கொடுக்கின்றது. அன்னை சக்தி அணு முதல் அண்டம் வரை அனைத்திலும் அங்கம் வகிப்பவர். இவளின் திருவிளையாடல்கள் மனித மனத்துக்கு எட்டாதவை. மலைகள் வானலாவி நிற்பதும் அவற்றிலிருந்து அருவிகள் ஆர்ப்பரித்து விழுவதும் கருமேகம் மின்னி ஒளி வீசி இடிப்பதும் மழை பெய்வதும் பெருங்காற்று இரைச்சலோடு வீசுவதும் சக்தியின் திருவிளையாடலே. மனித குலத்து மைந்தன் ஒருவனுக்கு அவன் வேண்டிய வண்ணம் போகத்தையும் மற்றொருவனுக்கு மோட்சத்தையும் அளிக்க ஈசன் சகிதம் அன்னை சக்தி மானிட பிறவி எடுத்து அற்புதமான திருவிளையாடல் ஒன்றை அரங்கேற்ற அவள் பூலோகம் வந்து அருள்பாலிக்கும் இடம்தான் புட்லூர். ராமாபுரம் ஒரு அழகிய கிராமம். தாழம் புதர்களும் முல்லை புதர்களும் அடர்ந்த காட்டுப்பகுதிகள் நிறைந்த இடம். அந்த ஊருக்கென்று ஒரு அழகிய ஆறு. இரு கரைகளிலும் பாங்காங்க வளர்ந்திருந்தன பனைமரங்களும் தென்னை மரங்களும். இந்த சூழலை நினைத்து பார்க்கும் போதே மனதுக்கு ரம்யமாக இருக்கின்றது அல்லவா? ஆற்றுக்கப்பால் ஒரு காடு. பூ பூக்கும் நந்தவனமாக இருந்த காலத்தில் அந்த காடு பூங்காவனம் என்று அழைக்கப்பட்டது. ஊருக்குள் மகேந்திரன் என்ற ஒருவன் இருந்தான். இவன் தன் பெயரை மகேஸ்வரன் என்று மாற்றிக்கொண்டான். ஆனால் மக்களுக்கு இந்த பெயர் வாயில் நுழையாததால் மகிசுரன் என்று அழைத்தார்கள். அடுத்தவர் குடும்பத்தை கெடுப்பது அவனது வேலை. அவனை அண்டி வந்தவர்களிடம் நிலத்தை நிலத்தை அடமானமாக வாங்கிக் கொண்டு அவர்கள் கேட்பதை கொடுப்பான். பொன்மேனி என்பவன் மகிசுரனுடைய தோழன். நிலங்களை எழுதி கொடுத்தவன் கூட்டத்தில் இவனும் ஒருவன். பாவம், எப்பொழுதும் அவன் வீட்டில் இல்லைப்பாடுதான். மனைவி மக்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை இல்லை. சோதனையும் வேதனையும் கலந்த வாழ்க்கை. நல்லதொரு வாழ்க்கை வாழ மனம் ஏங்கியது. மனைவி சொன்னால் என்பதற்காக மாரி அன்னையிடம் வேண்டினான். அன்னை சொன்னால் என்பதற்காக அங்காள பரமேஸ்வரியை வேண்டினான். கனவில் காளியை துதித்தான். எவ்வளவு தொழுதும் அவன் வாழ்வில் ஏற்றமில்லை. அடமானத்துக்கு எழுதி கொடுத்த நிலம் கடன் அடைபடாமலேயே மூழ்கி போனது. அவன் வீட்டில் உள்ள அனைவரும் அடிமைகளாகி வேலை செய்யும் நிலை. கடன் வட்டி மேல் வட்டி என்று ஏறிக்கொண்டே போனது. ஒரு நாள் மகிசுரன் பொன்மேனியை புளிய மரத்தில் கட்டி அடித்தான். இதை கண்ணுற்ற மனைவி மயங்கி போனாள். ஊர் மக்கள் திகைத்து போனார்கள். எல்லோரும் மகிசுரனை திட்டி தீர்த்தார்கள். கடைசியில் மகிசுரன் ஒரு அறிக்கை விட்டான். என்ன தெரியுமா அது? ஊருக்கு வெளியே இருக்கும் பூங்காவனத்தை சிவராத்திரி அன்று தனி ஒருவனாக ஒரே நாளில் உழுது முடித்து நெல்லையும் விதைத்து நீர் பாய்ச்ச வேண்டும். அப்படி செய்தால் அந்த நிலம் அவனுக்கே சொந்தம். எல்லோருக்கும் தெரியும் இது சாத்தியமில்லாத செயல் என்று. மகிசுரன் நடக்காத ஒரு செயலை தன் வஞ்சகத்தை தீர்த்து கொள்ளவே கூறுகின்றான் என்று என்று நினைத்த ஊர் மக்கள் பொன்மேனிக்காக வருந்தினார்கள். ஆனால் மாற்று வழி ஏதும் கிடைக்காத காரணத்தால் பொன்மேனி அதை செய்வதாக ஒத்துக்கொண்டான். அணு அணுவாக சாவதை விட அடியோடு சாவதே மேல் என்று நினைத்து இலுப்பை மரமும் எட்டி எட்டி மரமும் வேப்ப மரமும் அடர்ந்திருந்த பூங்காவனத்தை ஒரே நாளில் உழுவதற்கு சம்மதம் தெரிவித்தான். ஊர் மக்கள் வாயடைந்து நின்று பார்த்தார்கள். அவர்களால் மகிசுரனை எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? நாளைய உரையில் இந்த புட்லூர் மாரியம்மனை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். என்ன நடக்கப் போகின்றது என்ற அதிசயத்தையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஹா மாரியம்மனே போற்றி போற்றி.